இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இன்று நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. மாதம் இனிய மாதமாக, ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை இந்த நவம்பர் மாதம் முழுவதும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து விட்டார், ஆசீர்வதித்து விட்டார். நல்லது நடந்தேறிவிட்டது, நல்ல காலம் பிறந்து விட்டது என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். இன்று இந்த நவம்பர் மாதம் முதல் நாளே அனைத்து புனிதர்களுடைய பெருவிழாவை, திருவிழாவை திருச்சபையோடு இணைந்த நாமும் சிறப்பிக்கின்றோம். அங்கீகரிக்கப்பட்ட, அங்கீகரிக்கப்படாத தூய்மையான நல்ல உள்ளத்தோர் அத்தனை நபருடைய பெருவிழா திருவிழா என்று. பிரியமானவர்களே, இந்த புனிதருடைய உடனிருப்பும் இந்த புனிதருடைய வழிநடத்தலும் என்றும் நம்மோடு இருக்க கடவுது. இந்த நவம்பர் மாதம் என்றாலே அனைத்து ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாளை நவம்பர் மாதம் 2ஆம் தேதி கல்லறை திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். அனைத்து ஆத்மாக்களுக்காக ஒரு மாபெரும் விழா. அந்த விழாவில் அந்த நம்மை விட்டு மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்காக அல்லது அவர்கள் செய்த நற்பணியை நினைத்து பார்த்து, நன்மை தனத்தை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஜெபிக்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆம் பிரியமான சகோதரே, இந்த நவம்பர் மாதம் ஒரு அற்புதமான இனிய மாதமாக அமையட்டும். முதலில் அக்டோபர் மாதத்தில் இறைவன் செய்த எல்லா நன்மையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இந்த புதிய மாதம் நவம்பர் மாதத்தை முகமலர்ச்சியோடு, எதிர்நோக்கோடு, பாசிட்டிவான எண்ணங்களோடு வரவேற்போம். இனிதாக அமையட்டும், நல்லதாக அமையட்டும், நினைத்த காரியங்கள் கைகூடட்டும். இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நம்ம வாழ்வோம். பிரியமானவர்களே, இந்த நவம்பர் மாதத்துடைய வாக்குத்தத்தமாக திருப்பாடல் 128 2வது வசனத்துல ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார். உன் உழைப்பின் பயனை நீ உண்பீர், நீ நற்பேரும் நலமும் பெறுவீர். நீ நற்பேரும் நலமும் பெறுவீர். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நவம்பர் மாதத்துல உன் உழைப்பின் பயனை நீர் உண்பீர், உன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நான் கொடுப்பேன். அது மட்டுமல்ல, நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர் என்று திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நம்மை நினைவூட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல வேலை கிடைக்க வேண்டும். கிடைத்த வேலைக்கு உழைக்கக்கூடிய விதத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும். அல்லது அந்த ஊதியம் கிடைத்தாலும் அதை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டும். எத்தனையோ குடும்பங்களில் கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்பின் பயன் வீடு வந்து சேருவதில்லை. அது வரும் வழியிலேயே செலவாகி விடுகிறது. எவ்வளவுதான் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சில ஆசிரியர் பெருமக்கள் கூட இன்னும் கடன் சுமை இருக்கின்றது, இன்னும் போதவில்லை, நான் வட்டி கட்டி கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அவல நிலையை நிறைய இடங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உன் உழைப்பின் பயனை நீ உண்பீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் திருப்பாடல் ஆசிரியர் வழியாக. எங்க சாப்பிடுறது, எங்க உண்ண முடியுது? ஒண்ணு குடியார கணவன் ஆயிரம், இல்லை கடங்கார கணவன் ஆயிரம், அல்லது கடங்கார மனைவி ஆயிராங்க. ஒரு பொறுப்பற்ற ஒரு சூழ்நிலை. இருக்கிற நகையை பூரா அடகு வச்சாச்சு, இருக்கிற பத்திரத்தை எல்லாத்தையும் அடகு வச்சாச்சு, எல்லா இடங்களையும் சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர்ட்டையும் கடை வாங்கியாச்சு. வாழ்க்கை ஒரு போராட்டமாக மாறிவிட்டது. வாழ்க்கை இப்படியல்லவா பலதரப்பட்ட உழைத்தும் பயனற்று போயல்லவா இருக்கிறோம் என்று எத்தனையோ நபர்கள் புலம்பி தவிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். திருமணத்திற்காக அல்லது வீடு கட்டுவதற்காக அல்லது நிலம் வாங்குவதற்காக அல்லது மருத்துவ செலவுக்காக அல்லது பிள்ளையுடைய படிப்பிற்காக இப்படி அப்படி என்று அங்கும் இங்குமாக வாங்கிய அந்த பணத்தையெல்லாம் உழைத்து உழைத்து நான் இன்றும் அடைத்துக் கொண்டிருக்கின்றேன் அல்லது கட்டி கொண்டிருக்கின்றேன் என்று வேதனையோடு வருத்தத்தோடு சொல்லக்கூடிய அத்தனை நபர்கள். நற்பேரும் இல்லை, நலமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையினால உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அறிந்தவர் மத்தியில நற்பேரும் இல்லை. ஆகையால் அதை நினைத்து நினைத்து எனக்கு நலமும் குன்றி போய்விட்டது. ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துல நான் உழைக்கிறத உண்ணணும், என் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும். அப்படி கிடைத்து நான் அனுபவிக்கவில்லை, ஏனென்றால் எனக்கு நற்பேரும் இல்லை, நலமும் இல்லை. இந்த சூழ்நிலை மாற வேண்டும் ஆண்டவரே என்று இந்த புதிய மாதத்தை நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இதோ என் குடும்பத்திற்கு நல்ல வேலை வாய்ப்பை தாரும், தொழில் முன்னேற்றத்தை தாரும், பிள்ளைகளுடைய படிப்பிற்கேற்ற நல்ல உழைப்பை தாரும், ஒரு உந்து சக்தியை தாரும். இன்னும் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைக்காதவன் உண்ணலாகாது என்று பவுலடிகளார் கூறியது போல என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உழைக்க வேண்டும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நாங்கள் சேமிக்க வேண்டும், அல்லது கவனமாய் செலவழிக்க வேண்டும். ஒருபோதும் கடன்காரனா கடன்காரியா ஆகக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வல்லமையும் பாக்கியத்தையும் தாங்க. பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய, அவப்பேர் உருவாக்கக்கூடிய செயல்ல நாங்க ஈடுபட மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்க வாழ்க்கையில வரக்கூடாது ஆண்டவரே. அதுவும் சிறப்பான விதத்துல அந்த நவம்பர் மாதத்துல அதற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அப்படிப்பட்ட பேர் பெற்றவர்களாக வாழ வேண்டும், அப்படிப்பட்ட நல்லவர்களாக வாழ வேண்டும். அதற்குரிய கிருபையும் ஆற்றலையும் எங்களுக்கு தாங்க இயேசப்பா. இந்த மாதம் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக அமையட்டும். ஆகையால் எங்களுடைய உழைப்பு, நற்பெயர், நல்ல சுகம் இவை மூன்றையும் கொடுத்து இன்னும் எங்களை உயர்த்தும் என்று நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த நவம்பர் மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. திருப்பாடல் 128 2வது வசனத்துல நீ அருமையாக சொல்லியிருக்கிறீர், இதோ உன்னுடைய உழைப்பை நீர் உண்பீர் என்று சொன்ன தேவனே, நற்பேரோடும் நல்ல சுகத்தோடு வாழ்வீர் என்று சொல்லியிருக்கிற தேவனே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. அதற்குரிய ஏற்ற வாழ்வு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுவே இந்த மாதத்தில் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தையும், பிள்ளைகளுடைய காரியங்களையும் படிப்பையும், பிள்ளைகளுடைய திருமண காரியத்தையும், பிள்ளைகளுடைய படிப்பையும், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பையும், வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சொந்த பந்தங்களையும் நீர் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்தும்படியாய் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.